வணக்கம். கல்வி இந்த வார்த்தைய நாம டெய்லி யூஸ் பண்றோம் இல்லையா? ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? ஒரு டிகிரி வாங்குறது, ஒரு நல்ல வேலைக்கு போறது, இது மட்டும்தானே கல்வி? வாங்க, இன்னைக்கு கல்விங்கிறது இதையெல்லாம் தாண்டி எவ்ளோ பெரிய விஷயம்னு நாம பார்க்கலாம். இந்த கேள்விதான் எல்லாத்துக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்மள சுத்தி இருக்கிறவங்க கிட்ட கேட்டா படிப்பு எதுக்குன்னா என்ன சொல்லுவாங்க? ஒரு நல்ல வேலைக்கு, கை நிறைய சம்பளத்துக்கு. இதுதானே பொதுவான பதிலா இருக்கு. ஆனா உண்மையிலே கல்வியோட நோக்கம் இது மட்டும்தானா? இல்லவே இல்ல. அப்போ உண்மையான பதில் என்ன? இங்கதான் விஷயமே இருக்கு. கல்விங்கிறது வெறும் புத்தகத்துல இருக்கிறத மனப்பாடம் பண்ணி மூளையில ஏத்திக்கிறது கிடையாது. அது ஒரு மனுஷனை ஒரு முழு மனுஷனா மாத்துது. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, அது நம்மள நாமளே செதுக்குற ஒரு சூப்பரான கலை மாதிரி. ஓகே, கல்வி ஒரு மனுஷனை முழுமையாக்கும்னு சொல்றோம், சரிதான். ஆனா அது ஏன் அவ்ளோ முக்கியம்? நம்ம வாழ்க்கைக்கு அது எப்படி ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனா அமையுது? வாங்க, அத பத்தி கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். கல்வியோட இம்பாக்ட் எவ்ளோ பெருசுன்னு பாருங்களேன். இது எங்க ஆரம்பிக்குதுன்னா, ஒரு தனி மனுஷங்கிட்ட தான். ஒருத்தர் படிக்கும்போது அவர் ஒரு முழுமையான மனுஷனா மாறுறாரு. இதனால அவரோட குடும்ப வறுமை போகுது. சரி, குடும்பம் நல்லா இருந்தா சமுதாயத்துல ஒரு நல்ல மரியாதை கிடைக்குது. இப்படி ஒவ்வொருத்தரா முன்னேறும்போது மொத்த நாடே வளருது. இது எல்லாத்தையும் விட முக்கியமா, நம்ம கலாச்சாரத்தை அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போற ஒரு பாலமாவும் இந்த கல்வி தான் இருக்கு. பாத்தீங்களா, எப்படி ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆகுதுன்னு? திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. எவ்வளவு பவர்ஃபுல்லான வார்த்தைகள் பாருங்க. படிச்சவங்க தான் கண்ணு இருக்கிறவங்க. அப்ப படிக்காதவங்க முகத்துல இருக்கிறது கண் இல்லையா? அது வெறும் புண்ணுதான்னு சொல்றாரு. என்ன ஒரு ஆழமான கருத்து! இதுக்கு என்ன அர்த்தம்? படிப்புங்கிற ஒண்ணுதான் இந்த உலகத்தை அதோட உண்மையான ரூபத்துல பார்க்க வைக்கும். நம்ம கண்ணை திறக்கிறதே கல்விதான். இதை விட அழகா யாராலையும் சொல்லிட முடியாது. சரி, கல்வி ரொம்ப முக்கியம், அவசியங்கிறதெல்லாம் நமக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிடுச்சு. ஆனா அதோட உண்மையான கோல்ஸ் என்ன? நம்மளோட படிப்பு நம்மள எதை நோக்கி கொண்டு போகணும்? வாங்க, இப்ப அத பத்தி தான் பார்க்க போறோம். இங்க ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் இருக்கு. நம்ம பொதுவா கல்வியோட இலக்குன்னு எதை நினைக்கிறோம்? ஒரு நல்ல வேலை, சில ஸ்கில்ஸ், சம்பளம், ரைட்டா? ஆனா உண்மையான இலக்குகள் இதுல இருந்து டோட்டலா வேற. அது முழுக்க முழுக்க நம்மள பத்தினது. அதாவது நம்மள நாமே புரிஞ்சுக்கிறது, நமக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற டேலண்ட்டை வெளியே கொண்டு வர்றது, இந்த சொசைட்டில ஒரு பாசிட்டிவான மாற்றத்தை உருவாக்குறது, நம்மளோட ஒழுக்கத்தையும் மன வளர்ச்சியும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது. இதுதான் கல்வியோட உண்மையான பயணம். இந்த கத்துக்கிற ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு நாலு ஸ்டெப் கொண்ட சூப்பரான பயணம். ஸ்டெப் ஒன், நம்ம திறமைய கண்டுபிடிக்கிறது. ஸ்டெப் டூ, நான் யாருங்கிற கேள்விக்கு பதில் தேடுறது. ஸ்டெப் த்ரீ, மனசளவுலையும் ஒழுக்கத்திலையும் வளர்றது. அண்ட் ஃபைனலி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் ஃபோர், நாம கத்துக்கிட்ட நல்ல விஷயங்களோட பழி வாழ்ந்து காட்டுறது. இதுதான் ஒரு கம்ப்ளீட் லேர்னிங்.
இப்படி கல்வியோட உண்மையான நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு படிக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அதோட பெனிஃபிட்ஸ் எப்படி இருக்கும்? அடங்கப்பா, அதெல்லாம் லைஃப் லாங் நம்ம கூடவே இருக்க போற ரிவார்ட்ஸ். வாங்க, அதெல்லாம் என்னன்னு பார்க்கலாம். கல்வியோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? அது ஒரு நிலையான செல்வம், அதாவது பெர்மனன்ட் சொத்து. யோசிச்சு பாருங்க, பணம், நகை, சொத்து, இது எதை வேணா திருடலாம், இல்லைன்னா நம்மளை விட்டு போகலாம். ஆனா படிப்புங்கிற செல்வம் மட்டும்தான் ஒரு தடவை நமக்கு வந்துடுச்சுன்னா நம்ம ஆயுஸ்க்கும் நம்ம கூடவே இருக்கும். நம்ம கிட்ட இருந்து அதை யாராலையும் எக்காரணத்து கொண்டும் பிரிக்கவே முடியாது. இதத்தான் ஔவையார் எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. சின்ன வயசுல நாம கத்துக்கிற படிப்பு பாறையில செதுக்குன எழுத்து மாதிரி, அது காலத்துக்கும் அழியாம அப்படியே நிக்கும். இந்த பெர்மனன்ஸ இதை விட சிம்பிளா பவர்ஃபுல்லா சொல்லவே முடியாது. சரி, இந்த நிலையான செல்வம், அதாவது நம்ம படிப்பு நமக்கு என்னெல்லாம் கொடுக்குது? ஃபர்ஸ்ட், நம்மளோட அடிப்படை தேவையான சாப்பாடு, துணி, இருப்பிடம், இதுக்கு ஒரு கேரண்டி கொடுக்குது. வறுமைய ஓட ஓட விரட்டுது. அதோட மட்டும் நிக்காம நம்ம பர்சனல் லைஃபையும் சரி, நம்ம நாட்டோட வளர்ச்சியிலையும் சரி, நம்மள ஒரு ஸ்டெப் மேல கொண்டு போகுது. இதுக்கெல்லாம் மேல நம்ம மனசு, ஒழுக்கம், ஆன்மான்னு எல்லாத்தையும் வளர்த்து நம்மள ஒரு கம்ப்ளீட் ஹியூமன் பீங்கா மாத்துது. நம்ம இதுவரைக்கும் பேசின எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கிளியரா புரியுது. அது என்னன்னா, கல்விதான் நம்ம வாழ்க்கையில நாம செய்யற பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட். கடைசியா நம்ம மனசுல பதிய வச்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். கல்விங்கிறது ஒரு பிசினஸ் டீல் கிடையாது, அது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு உருமாற்றம். அது பணம் கொடுத்து வாங்குற ஒரு பொருள் இல்ல, நம்மள நாமே செதுக்கிக்கிற ஒரு பயணம். அதுதான், அது மட்டும்தான் உங்களுடைய உண்மையான, நிலையான, யாராலையும் திருட முடியாத மிகப்பெரிய சொத்து. அப்போ இந்த கேள்வியோட இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம். ஒவ்வொரு நாளும் நாம புதுசா ஏதாச்சும் கத்துக்கிட்டே இருக்கோம். உங்களோட கற்றல் பயணம் இன்னைக்கு உங்களுக்குள்ள இருக்கிற எந்த புது கதவை திறக்க போகுதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தொடர்ந்து கத்துக்கலாம், நம்ம வாழ்க்கைய முழுமையா வாழலாம். நன்றி.